எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிறது மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த வேலை பளுவின் காரணமாக நம்மளால் நம்ம வந்து பார்த்துக்க முடியல. முதுமை தோற்றத்தை எப்படி தள்ளி போடலாம் அப்படிங்கிறது தான். நம்மளை நாமளே எப்படி கேர் பண்ணிக்கணும், எப்படி நம்மளை யங்காக வச்சுக்கலாம் அப்படின்றத பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். ஒரு சில பொருள்களை கொண்டு நம்ம எப்படி பராமரிக்கலாங்கிறத நான் இப்போ சொல்கிறேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். தேங்காய் எண்ணெய் கொண்டு டெய்லி தூங்குறதுக்கு முன்னாடி ஃபேஸில் கையில நல்லா மசாஜ் செஞ்சுட்டு படுத்துக்கணும். இதனால் என்ன ஆகுதுனாக்கா, சருமத்திற்கு தேவையான நீர்ச்சத்து கிடைச்சி வறட்சியான சருமம் சுருங்குவதை தடுக்கலாம். சரிங்களா? அதுக்கடுத்ததாக கற்றாழை ஜெல்லை வந்து தினமும் முகத்தில் தடவி ஊற வச்சு கழுவி வந்தோம்னு வச்சுங்களேன், அதில் உள்ள உட்பொருட்கள் வந்து சரும செல்கள் உறிஞ்சி முதுமை தோற்றத்தை போக்கு பெறுவது தள்ளி போடப்படுதாமா. ஓகேங்களா? அதுக்கடுத்ததாக பார்த்தோம்னாக்கா விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெயில உள்ள ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் மற்றும் கனிம சத்துக்கள் வந்து சரும விரைவில் முதுமை தோற்றம் பெறுவதை தடுக்குமாமா. அதுக்கு விளக்கெண்ணெயை கொண்டு தினமும் முகத்தை மசாஜ் செஞ்சாலே போதும். அதுக்கடுத்ததை பார்த்தோம்னா தினமும் இரவுல படுக்கிறதுக்கு முன்னாடி ஆலிவ் ஆயில முகத்துல தடவி மசாஜ் செய்து மறுநாள் காலையில கழுவிடணுமாமா. இதனால் முதுமை வந்து தள்ளி போடப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா பாதாம் எண்ணெயிலும் வைட்டமின் இ இருக்குது. இந்த எண்ணெயை கொண்டு சருமத்தை பராமரிச்சு வந்தாலும் சருமத்தில் சுருக்கம் ஏற்படுவதை தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. நாமளும் இதை ஃபாலோ பண்ணி நம்மளோட இளமையை பாதுகாத்து கொள்ளலாம். ஓகேங்களா? இதை மாதிரி மேலும் நல்ல தகவல்களுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தும். Thank you.